வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. நம்ம சேனலில் இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அதை பற்றி வீடியோஸ் நிறைய போட்டுகிட்டே இருக்கோம். அதில் வாட்ச்மேன் வேலை எந்த மாதிரி வேலைன்னு இருக்கும் போட்டோம். இப்போ அடுத்தது மசால்ஜி. மசால்ஜியை பொறுத்தவரையும் ஒன்றும் இல்லைங்க, வீட்டுக்கு ஒரு வேலைக்காரங்க இருந்தால் அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதெல்லாம் நம்ம பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லைங்க. அது மென்னாக இருந்தாலும் சரி உமன்னாக இருந்தாலும் சரி பண்ணி தான் ஆகணும். ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வேலை தான் கொடுப்பாங்க. ஒன்று ஜட்ஜி இருக்க ரூமாக இருக்கட்டும், இல்லை ஜட்ஜி வீடாக இருக்கட்டும், இல்லை கோர்ட்டில் தனித்தனி ரூம்ஸ்லாம் இருக்கும், கோர்ட்டில் இருக்க டாய்லெட்டாக இருக்கும், கோ கோர்ட்டில் இருக்க பாத்ரூமாக இருக்கட்டும். ஸோ க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாமே இங்கே கூச்சப்படவே கூடாதுங்க. மாப் எடுத்தோமா டாய்லெட் போய், அதாவது மாப் எடுத்தோமா ரூமை க்ளீன் பண்ணோமா, டாய்லெட்டும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும், பாத்ரூமும் க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நீட்டாக இருக்கணும், எல்லாமே நீட்டாக இருக்கணுங்க. ஸோ இது இல்லாமல் ஸ்வீப்பர் இருப்பாங்க. ஆனால் ஸ்வீப்பர்னால் எனக்கு இதுதான் வேலைன்னு சொல்லி அவங்க தனியாக பிரிச்சுப்பாங்க. நாங்கள் வந்து பெருக்குவோம், இந்த மாதிரி டாய்லெட் க்ளீன்லாம் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே தான் மசாஜின்னு தனி போஸ்ட்டு, துணி துவைக்கிறதுல ஆரம்பித்து எல்லா வேலையுங்க. உங்களுக்கு துணி துவைக்கிறது, இந்த க்ளீனிங்கு ப்ராசஸ் இதெல்லாம் தாண்டியும் வேலை வாங்குவாங்கன்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக வேலை வாங்குவாங்க. இந்த கடைக்கு போகிறது, எங்கேயாவது போய் பொருள் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் அனுப்புவாங்க தான். ஸோ இதனால் சரி வருத்தப்படாதீங்க. ஏன்னா நம்ம பழக்க வழக்கங்கள் அதிகமாகும், ப்ரொமோஷன் சீக்கிரம் சீக்கிரமாக வரும். நம்ம எங்கே என்ன வேலை செய்கிறது முக்கியம் இல்லை, அந்த வேலையால் என்ன நம்ம பயன் இருக்குன்னு தான் முக்கியம். நமக்கு தேவை ஒரு நிரந்தர வருமானம். ஸோ இதில் யாராவது பாஸ் பண்ணிட்டு இந்த வேலை எனக்கு பிடிக்கலன்னு மட்டும் விட்டு போயிடாதீங்க. ஏன்னா இந்த வேலைக்கு எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தான் அவங்களாம் வெளியே போயிட்டு தான் இப்போ இதுக்கு நீங்கள் உள்ளே போகிறவங்களும் எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த வேலை நிறைய பேர் உள்ளே போகிறாங்க, டிகிரி முடித்தவங்களாம் இந்த வேலை எனக்கு பிடிக்கல, இது ரொம்ப வந்து எனக்கு செட் ஆகலை, அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, அந்த மாதிரிலாம் நினச்சி போயிடுறாங்க. மசால்ஜி பொறுத்தவரையும் நமக்கு வேலை கிடைச்சா போதும்னு இருக்கவங்க எல்லாருமே வந்து நம்பி போகலாம், ஓகேங்களா? கௌரவம் பார்ப்பீங்க அப்படின்னா மசால்ஜி வந்து உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பழக ஆரம்பிச்சிருங்க. நமக்கு வந்து செய்யும் தொழிலே தெய்வம். ஆக்சுவலாக இன்னொரு வீடு மாதிரி தான், எதுவுமே பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுள் சொன்னால் இல்லையா, நீங்கள் கம்ஃபர்டபுள் சொன்னால் மாற்றிக்கோங்க. கை க்ளோஸ் எல்லாம் போட்டுக்க போகிறீங்க, மாஸ்க் போட்டுக்க போகிறீங்க, ரூமை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க போகிறீங்க, உ உங்களை சுற்றி பர்ஃப்யூம்ஸ் ஃபோன்ஸ் எல்லாமே இருக்க போது நீங்கள் எந்த அளவு நீட்டாக மெயின் மெயின்டைன் பண்ணுறீங்களோ, அது ரூமாக இருக்கட்டும், பாத்ரூமாக இருக்கட்டும், டாய்லெட்டாக இருக்கும், உங்களோட உங்கள் மேலே பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்கள்ல, கோர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும், ஒரு கவர்மெண்ட் வக்கீலாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் அதான் சீக்கிரம் எப்படி ப்ரொமோட் பண்ணலாம் அந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஸோ சீக்கிரமே நீங்கள் வந்து மசாஜ்லேருந்து ஓஏக்கோ இல்லை ஜூனியர் பேலிஃப்க்கோ ஈஸியாக போகலாம். அதனால் இந்த வேலையை வந்து தரக்குறைவாக நினைக்காதீங்க. எடுத்த உடனே உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன், மசாஜியை வந்து வெறுப்பேற்றணும் அப்படின்னா புதுசாக வர்ற பசங்களை எங்கே அனுப்புவாங்கன்னா, உங்களோட சீனியர் மசாஜ்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் வந்து டாய்லெட் க்ளீன் பண்ண போ, பாத்ரூம் க்ளீன் பண்ண போ, இந்த மாதிரி தான் அனுப்புவாங்க. பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். முதல்ல நமக்கு வேலை கிடைக்கட்டும். ஓகே, ப்ராக்டிக்கல் நல்லா பண்ண எல்லாருமே இதை பாருங்கள். ஆல்மோஸ்ட் எல்லாமே நல்லா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மசால்ஜி வேலைக்கு வந்து கட் ஆஃபும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, காம்படிஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆல்ரெடி மசால்ஜி வேலைனா இப்படி தான் நிறைய பேருக்கு தெரியும். அதனாலே வந்து கம்மி பேர் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் மசால்ஜிக்கு வந்து ப்ராக்டிக்கல் போனேன் முக்கால்வாசி பேர் கூப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த ரேஷியோ கம்மியாக தான் இருக்கும். அதனால் நிறைய பேர் கூப்பிட்ருவாங்க. Don't worry. வேலை தாங்க கொஞ்சம் கஷ்டமான வேலை மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் ஃபேமிலியில் உங்கள் வீட்டில் நீங்கள் சாப்பிட்ட தட்டை கூட கழுவி வச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அங்கே போயிட்டு இது எல்லா வேலையும் பண்ணுற மாதிரி வரும். ஸோ பார்த்துக்கலாம், வேறு வழி இல்லை, எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும். ஓகேங்களா? இந்த மசால்ஜி வேலையை பொறுத்த வரையும், அதாவது உங்களுக்கு என்ன டவுட்ஸ், வேறு என்ன டவுட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓஏ இருப்பாங்க. ஓஏ வந்து டேய் இந்த வேலையை நீ பார்க்காத அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்லை ஜூனியர் பேலுக்கு இருப்பாங்க, ஏ தம்பிங்க வாப்பா இதை பாரு அதை பாரு, நீங்கள் யாருக்கு கீழே வருவீங்க அப்படின்னு கேட்பாங்க. மசாஜ்னா நீங்கள் டோன்ட் வரீங்க, உங்களோட வேலை என்னன்னு நீங்கள் ஜாயின் பண்ணும்போதே சொல்லிடுவாங்க. உங்களுக்கு மேலே இவங்க இருப்பாங்க அவங்க இருப்பாங்க அப்படின்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் க்ளீனாக இல்லைன்னா எல்லாருமே கேள்வி கேட்பாங்க. ஸோ நம்ம க்ளீனாக வச்சுக்கிட்டா அந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை. கம்ப்ளீட்டாக க்ளீனாக இருப்போம், நம்ம யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்க. அதாங்க, இதை தாண்டி உங்களை போயிட்டு ஒரு பில்டிங் ஃபுல்லாக பெருக்குங்க அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. பில்டிங் வெளியே பெருக்குங்க, கார்டனிங் பாருங்க, அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மசால்ஜியை வந்து தனியாக பிரித்து விட்ருவாங்க. இந்த ஜட்ஜ் ரூமு, இந்த ஜட்ஜ் வீடு, இல்லை இங்கே தான் உங்களுக்கு வேலை, இங்கே தான் உங்களுக்கு வேலைன்னு சொல்லிடுவாங்க. எங்கே க்ளீனாக இல்லையோ அங்கே மட்டும்தான் உங்களை தனியாக அனுப்புவாங்க. உங்களுக்கு ஒன்ஸ் ஒரு ஏரியா கொடுத்துட்டாங்கன்னா, இப்போ கடலூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருக்குது, இல்லை பண்ருட்டி கோர்ட் இருக்குது, இல்லை விழுப்புரம் கோர்ட் இருக்குது, இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அந்த எப்படி சொல்கிறது கிளை கோர்ட்லாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் தனியாக உங்களோட கோர்ட் இதுதான், உங்கள் வீட்டு பக்கத்துலையோ இல்லை உங்களுக்கு எங்கே வந்து சீட் இருக்கோ, நீங்கள் பாஸ் பண்ணி எங்கே போகிறீங்களோ அங்கே கொடுத்துருவாங்க. அங்கே விட்டாங்கன்னா அடிக்கடி வேறு இடம் மாற்றவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா பண்ணுங்கள், ரெண்டு இல்லை மூணு வருஷத்தில் ப்ரொமோஷன் வந்துடும். இந்த மசாஜ் அந்த பேர் மறைஞ்சிரும். நீங்கள் ஓஏவாவோ இல்லை ஓஏ தான் போவீங்க அடுத்து, அதுக்கப்புறம் தான் ஜூனியர் பேலஸ் கூப்பிடுவாங்க. ஸோ மசால்ஜி வேலையை பொறுத்தவரையும் கடினம் தான், பட் ஸ்டேபிளாக இருந்தீங்கன்னா அதுவும் சுலபம் தான். அதான் நான் சொல்லுவேன். பயப்படாதீங்க, இறங்கி பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். நன்றி.